இந்த பிரபஞ்சம் திரிபுரமயமானது. எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாம் அன்னை ஆதிபராசக்தி அனைத்து பொருட்களிலும் மூன்று நிலைகளில் சிறப்பாக இயங்குகின்றாள் என்று புராணங்கள் போற்றுகின்றன. அதலம், விதலம், பாதாளம் ஆகிய திரிபுரங்களாகவும், சத்வம், ரஜஸ், தமஸ் ஆகிய முக்குணங்களாகவும், இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி முதலான மூன்று சக்திகளாகவும், ஸ்தூலம், சூக்ஷ்மம், காரண சரீர வடிவங்களாகவும் முக்காலங்களாகவும் இயங்குகின்றாள் அன்னை ஆதிபராசக்தி. இப்படி மும்மூன்று நிலைகளில் மகா திரிபுர சுந்தரியாக விளங்கிடும் அன்னைதான் ஆபத்து காலங்களில் ஓடி வந்து நம் துன்பங்களை தகர்த்து நம்மை காத்திடும் துர்க்கை எனப்படும் சக்தியாகவும் இயங்குகின்றாள். நவதுர்கா எனப்படும் துர்க்கையின் ஒன்பது வடிவங்களில் சூலினி துர்கா என்பதும் ஒன்று. திருக்கரத்தில் சூலம் ஏந்திய வடிவினள் இந்த அன்னை. சூலம் என்பது மூன்று பாகங்களை உடையது. மூன்று நிலைகளிலும் இயங்கிடும் பெரும் சக்தியான அன்னை தனது திருக்கரத்தில் அடையாள சின்னமாக சூலத்தினை தாங்கியுள்ளார் என்று சொல்கின்றனர். சிவபெருமானுக்கு இணையாக இயங்கிடும் வேக வடிவத்தினள் இந்த அன்னை. திரிபுர சம்ஹார நிகழ்வில் சிவபெருமானுக்கு துணையாக சூலாயுதமாக உருக்கொண்டு விளங்கியவள். பெருமான் வீரட்டகாசம் செய்யும் பொழுதெல்லாம் துணையாய் உடன் செல்லும் அன்னை இந்த சூலினி. சரபமூர்த்தியின் இரு இறக்கைகளில் ஒரு இறக்கையாக பிரத்யங்கரா தேவியும் மற்றொரு இறக்கையாக சூலினி துர்காவும் செயல்படுகின்றனர். தனது திருக்கரங்களில் சூலம், பானம், கத்தி, சங்கு, சக்கரம், வில், கேடயம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியவளாய் மகிஷனின் சிரசின் மீது சமபாதத்தில் நின்றருளும் தோற்றம் கொண்டவள் இந்த சூலினி துர்கா. வணங்குபவர்கள் பந்தமறுத்து மோட்சம் தரவல்ல தெய்வம். ஆபத்து காலங்களில் ஓடி வந்து பக்தர்களை காக்க வல்லவள். அஷ்டமி தினங்களில் இவளை சிவந்த வஸ்திரம் சாற்றி தக்ஷி மலர்களால் அர்ச்சித்து வழிபட சிறைவாசம், வழக்குகள் முதலான பிரச்சனைகளில் வெற்றி கிடைக்கும். உயர் பதவிகள் உண்டாகும். எதையும் சாதிக்கும் உத்வேகம் பிறக்கும். தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றிகளை குவித்திடவும் எதிர்ப்புகளை ஒடுக்கிடவும் இந்த சூலினி போல அருள்பவர் வேறு இல்லை என்றே சொல்லலாம். நவராத்திரி காலத்தில் இரண்டாம் தின வழிபாட்டிற்கு உரியவள் சூலினி துர்கா. அன்றைய தினங்களில் சூலினி துர்க்கைக்குரிய நாமங்களை சொல்லி வழிபட அளவற்ற நன்மைகளை வாரி வழங்கிடுவாள். செம்பட்டு வில்வ பழங்களை ஆகுதியாக இட்டு சாந்தி சூலினி துர்கா ஹோமம் செய்தால் திடகாத்திரமான உடல் ஆயுள் விருத்தி கிடைக்கும். தேனில் நனைத்த உளுந்து வடைகளை சமர்ப்பித்தால் எப்படிப்பட்ட ருணரோக சத்ரு சம்பந்தமான துன்பங்களும் உடனடியாக விலகி நன்மை கிடைத்திடும். இத்தகு சிறப்புகள் வாய்ந்த சூலினி துர்கா கும்பகோணம் பட்டீஸ்வரம் அருகே உள்ள கோவிந்தகுடி எனும் தலத்தில் ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தின் வெளிச்சுற்றில் தனித்த சந்நிதியில் உறைந்தருளுகின்றார். தஞ்சை மராட்டிய மன்னர்கள் ஆட்சியில் புகழ்பெற்ற மதியூக அமைச்சராக விளங்கியிருந்த ஸ்ரீ கோவிந்த தீட்சிதர் தமது சொந்த ஊரான இந்த கோவிந்தகுடியில் வழிபட்ட அன்னைதான் இந்த சூலினி துர்கா.
தெய்வ பசுவான காமதேனுவும் அதன் புத்திரியான பட்டையும் வழிபட்ட பட்டேஸ்வரம் மற்றும் கோவிந்தகுடி இரண்டு தலங்களுமே துர்க்கையினால் சிறப்பு கொண்டவை என்பதும் இங்கு சிந்திக்கத்தக்கது. வணங்கிடுவோர் வேண்டும் வரமருளும் மிக்க வரப்பிரசாதி இந்த சூலினி துர்காம்பிகை. எதிர்ப்புகள் காரிய தடைகள் கழித்து முன்னேற்றம் அருளுகின்றாள் இந்த கலியுக தெய்வம் கோவிந்தகுடி சூலினி துர்காம்பிகா. வணங்கி பலன் பெற முயற்சிக்கலாமே. அனைவரும் வாருங்கள், ஸ்ரீ கோவிந்தகுடி சூலினி துர்காம்பிகையை வணங்கிடுவோம், பலன் பெற்றிடுவோம். குருவே சரணம்.